அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே சீரியல் ரிவ்யூ பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணியம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கா அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா அவங்களோட மாமியாரான காவேரியை வசமாக கையுங்காலமாக அசோக் கோட்டை சிக்க வச்சு வேண்டுதல் செய்கிறதும் பரிகாரம் செய்கிறதுமா பெரிய பூஜையெல்லாம் பண்ண வச்சுட்டாங்க. இதனால் வந்து அவங்க வயிற்றை காய போட்டாங்க. பிறகு அவங்களுக்கு சூளத்தை நாக்கில் குத்துற அளவுக்கு ஒரு வேண்டுதலையும் உருவாக்கி விட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் இந்த பாஸ்கர் கொலைக்கும் இந்த பாலு கொலைக்கும் இந்த மட்டசேகர் கொலைக்கும் 3 பேருக்கு என்ன ஒத்துமனே தெரியல, என்னாலே எதையுமே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரே புலம்பலாக புலம்பிட்டு வந்து ஸ்டேஷனுக்குள்ளே வந்து உட்காந்தாங்க. அந்த நேரம் பார்த்து ஃபேன் போட சொன்னாங்க. எந்த ஃபேனை போடுறதுன்னு போட்டால் இந்த சுவிட்சை போட்டால் அந்த ஃபேன் ஓடுது, அந்த ஃபேன் சுவிட்சை போட்டால் இந்த ஃபேன் ஓடுது. கடைசியில் இது ஷார்ட் சர்க்யூட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வேணாம் ஃபேனை போடாதன்னும் போது நம்மளோட மாசாணியம்மன் அருளால் மொத்த ஃபேனாக சுவிட்சை போடாமல் ஆன் பண்ணி சுற்றிட்டு அந்த அம்மன் ஃபோட்டோ வந்து ஸ்டேஷனுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துச்சு. இதை பார்த்துட்டு ரொம்பவும் ஷாக் ஆகிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மொத்த பேரும் சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.